நானும் திவ்யாவும் கல்லூரி காலத்தில் சந்தித்தோம். நான் இரண்டாம் ஆண்டு, அவள் இயற்பியல் துறையில் முதலாம் ஆண்டு சேர்ந்தாள். முதல் பார்வையிலேயே ஏற்பட்ட ஈர்ப்பு பின்தொடர்ந்த காதலாக மாறியது. கல்லூரி நாட்கள் முழுவதும் பைக்கில் ஊர் சுற்றியது, அவளுடன் செலவிட்ட அந்த அழகான மாலை நேரங்கள் என வாழ்க்கை மிக இனிமையாக சென்றது. படிப்பு முடிந்ததும் எனக்கு சென்னையில் வேலை கிடைத்தது. திவ்யாவும் அங்கு வருவதாக திட்டம். ஆனால் எங்கள் காதல் அவளது வீட்டில் தெரியவர பெரிய புயலே வெடித்தது. அவளை வீட்டிலேயே முடக்கினார்கள். நான் நேரில் சென்று சண்டையிட்டது நிலைமையை இன்னும் மோசமாக்கியது. ஒரு கட்டத்தில் அவளை யாரிடமும் சொல்லாமல் எங்கோ அழைத்துச் சென்று விட்டார்கள். என்னால் அவளை கண்டுபிடிக்க முடியவில்லை. எதிர்பாராத சந்திப்பு. 3 ஆண்டுகள் ஓடிவிட்டன. நான் வேலையில் முன்னேறி நல்ல நிலையில் இருந்தேன். ஒரு நாள் எதிர்பாராத விதமாக ஒரு காஃபி ஷாப்பில் திவ்யாவை சந்தித்தேன். அவள் தன் பெற்றோரின் இறப்புக்காக ஊருக்கு வந்திருந்தாள். என்னை கண்டதும் கதறி அழுதாள். பழைய கோபங்கள் மறைந்து அவளுக்கு ஆறுதல் சொன்னேன். மீண்டும் அவளுடன் வாழலாம் என்று நான் கேட்டபோது அவள் தன் கழுத்திலிருந்த தாலியை காட்டி, பெற்றோரின் கட்டாயத்தால் திருமணம் நடந்துவிட்டது என்று கூறிவிட்டு சென்றாள். மீண்டும் மலர்ந்த உறவு. சில காலம் கழித்து அவள் என்னை தொடர்பு கொண்டாள். அவளது திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இல்லை என்பதையும் கணவனால் உடல் ரீதியாகவும் மனரீதியாகவும் பாதிக்கப்படுவதையும் பகிர்ந்து கொண்டாள். குறிப்பாக குழந்தை இல்லை என்ற காரணத்திற்காக அவள் சித்திரவதை செய்யப்பட்டாள். அவளது தனிமையிலும் சோகத்திலும் நான் ஒரு பிடிமானமாக இருந்தேன். ஒருமுறை அவளது கணவர் வெளியூர் சென்றிருந்த சமயம் அவளுக்கு துணையாக சென்றேன். நீண்ட காலத்திற்குப் பிறகு நாங்கள் இருவரும் தனியாக சந்தித்த அந்த தருணம் மிகவும் உணர்ச்சிகரமானதாக இருந்தது. எங்கள் பழைய நினைவுகளும் இழந்த காதலும் மீண்டும் துளிர்விட்டன. அன்றைய இரவு சட்டங்களுக்கு அப்பாற்பட்டு எங்கள் இருவரின் மனமும் உடலும் ஒன்றாக இணைந்தன. பல வருட ஏக்கம் அந்த தருணத்தில் தீர்ந்தது. ஒரு புதிய விடியல். அந்த சந்திப்பிற்குப் பிறகு எங்கள் உறவு தொடர்ந்தது. அதன் விளைவாக திவ்யா கர்ப்பமானாள். 5 வருடங்களாக குழந்தை இல்லை என்று பழிச்சொற்களை சுமந்தவளுக்கு அந்த செய்தி பெரும் நிம்மதியை தந்தது. இப்போது அவளுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை இருக்கிறது. அவளது கணவர் அது தன்னுடைய குழந்தை என்றே நம்பி அவளை இப்போது அன்போடு நடத்துகிறார். திவ்யாவின் வாழ்வில் இருந்த இருள் நீங்கி ஒரு தாயாக அவள் மகிழ்ச்சியாக இருக்கிறாள். அவ்வப்போது நான் அவளை சந்தித்து வருகிறேன். காலத்தின் கோலத்தால் நாங்கள் பிரிய நேரிட்டாலும் ஏதோ ஒரு வகையில் இப்போதும் இணைந்திருக்கிறோம்.
காலம் வேகமாக ஓடியது. திவ்யாவின் மகன் அபிக்கு இப்போது 3 வயது. அவன் வளர வளர என் இதயத்தில் ஒரு பக்கம் மகிழ்ச்சியும் மறுபக்கம் இனம் புரியாத பயமும் வளர்ந்து கொண்டே இருந்தது. அவன் பேசும் விதம், சிரிக்கும்போது கன்னத்தில் விழும் குழி, கோபப்படும்போது புருவத்தை நெரிப்பது என அச்சு அசல் என்னை உரித்து வைத்திருந்தான். கண்ணாடி பிம்பம். ஒரு நாள் திவ்யாவின் வீட்டிற்கு சென்றிருந்தேன். அவளது கணவர் அப்போதுதான் வேலையிலிருந்து வந்திருந்தார். அபியை தூக்கி கொஞ்சியபடி அவர் சொன்னார், என்னவோ தெரியல திவ்யா, இவன் வளர வளர உன் தூரத்து சொந்தக்காரர் இந்த தம்பி என்னை சுட்டிக்காட்டி சாயல்லையே வர்றான் பாரு, ஒரே மாதிரி இருக்காங்கல்ல. அவர் விளையாட்டாக சொன்ன அந்த வார்த்தை என் காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றியது போல இருந்தது. திவ்யா சட்டென்று பதறிப்போய், என்னங்க நீங்க குழந்தைய வச்சுக்கிட்டு, அவனுக்கு என் தம்பி ஜாடைதான் இருக்கு என்று சமாளித்தாள். ஆனால் அவளது கண்கள் என்னை பார்த்தபோது அதில் தெரிந்த நடுக்கம் அந்த ரகசியத்தின் பாரத்தை எனக்கு உணர்த்தியது. சொல்ல முடியாத உரிமை. அபி ஓடி வந்து என் காலை கட்டிக்கொண்டு மாமா மாமா என்று அழைக்கும்போது என் உள்ளம் விம்மித் தணிந்தது. அப்பான்னு கூப்பிடுறா கண்ணா என்று சொல்ல என் நாக்கு துடித்தது. ஆனால் அந்த ஒரு வார்த்தை 3 உயிர்களின் வாழ்க்கையை சிதைத்துவிடும் என்பது எனக்கு தெரியும். அவன் கீழே விழுந்து அடிபட்டபோது பதறிப்போய் நான் தூக்க ஓடினேன். ஆனால் அவனது கணவர் முந்திக் கொண்டு அவனை தூக்கி அணைத்துக் கொண்டார். அந்த தருணத்தில் ஒரு தந்தையாக நான் தோற்றுப்போனது போல உணர்ந்தேன். என் இரத்தத்திற்கு நான் ஒரு அந்நியன் என்பதை ஜீரணிக்க முடியவில்லை. திவ்யாவின் கண்ணீர். அன்று மாலை திவ்யா எனக்கு தனியாக கால் செய்தாள். அவள் அழுது கொண்டே சொன்னாள், அவனை பார்க்கும்போதெல்லாம் நீதான் என் நினைவுக்கு வர. ஆனா அவர் ஒரு அன்பை பார்க்கும்போது எனக்கு குற்ற உணர்ச்சி கொல்லுது. அவருக்கு துரோகம் பண்றமோன்னு தோணுது. ஆனா குழந்தை இல்லைன்னு அவர் என்ன அடிச்சப்போ நீதானே எனக்கு துணையாயிருந்த. அந்த ரகசியம் ஒரு பக்கம் அவளை தின்ன, இன்னொரு பக்கம் என் சாயல் வெளிப்படுவது அவளை தூங்க விடாமல் செய்தது. இனிமே அடிக்கடி வராத, யாராவது சந்தேகிச்சா எல்லாம் முடிஞ்சிடும் என்று அவள் சொன்னபோது என் உலகமே இருண்டது போல இருந்தது.